உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜஜ குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மதி பிரதி தேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பண்ணாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே செவ்வாய் பெயர்ச்சி இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு செவ்வாய்க்குலாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்கறது உண்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும் அப்போ செவ்வாய் தேவையில்லை புதன் தேவையில்ல வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது நாலு கிரகம்தான் இருக்கும் அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்கள் அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும் செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான் ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம் இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம் ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம் இல்லை முடி கொட்டுது முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குதுன்னு அர்த்தம் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார் கம்பீரமாக பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார் வெட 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 வெடன்னு இருப்பார் ஒல்லியாக இருப்பார் குள்ளமாக இருப்பார் ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டைய கலப்பு அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா செவ்வாய்க்கு உண்டு அதிகார மிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள் உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம் பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாகவாது இருப்பான் அப்புறம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிசி ஏசி ஐஜி டிஜி அதெல்லாம் போயிட்டே இருக்கும் அப்போ காவல்துறை அதிகாரிகள் அதே போல் அதிகாரம் மிக்க பதவிகள் அதே போல் அரசியல் தலைவர்கள் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர் பெருமக்கள் இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும் அதே போல் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் கனிம வளங்கள் குவாரிகள் நிலப்பலங்கள் ஓ ஒரு ஊரில் இந்த ஊரே அவர் இருந்தாங்க சொத்து பத்திரம் நிறைய வச்சுருக்காரு செவ்வாய் தான் காரணம் சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார் அந்த இடத்த ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார் அங்கே ஆரம்பித்தார் இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆகிட்டார் அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் ஒரு சென்ற இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணங்க சுற்றி இன்னைக்கு நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் அப்போ இடங்கள் பூமிகள் அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சித்தப்பாவாக இருக்கலாம் பெரியப்பாவா இருக்கலாம் அத்தைமார்களாக இருக்கலாம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய் அதோடு மட்டுமல்ல வீரம் வேகம் பேசினே இருக்கும்போது பலாரம் அடிச்சிடுறது செவ்வாய் காரணம் இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்முட்டீமுன்னு பாத்திரம் பறக்கும் செவ்வாய் காரணம் பாத்திரமா கோப்தான் இவ்வளோ முன்னாடி வந்து நிற்பாங்க செவ்வாய் காரணம் அதிகமான கோபம் கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய் போராடிக்கிட்டே இருப்பான் எதுத்து எதிர்த்து எடுத்து பேசிக்கிட்டே இருப்பான் செவ்வாய் தான் காரணம் அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம் எங்கே போனாலும் சவாதோஷம் செவ்வாதோஷம் சவாதோஷம் அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே திருமண தடை செவ்வாய் தான் காரணம் செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை என்னங்க சாமி இப்படி சொல்கிறீங்க ஆமாம்ப்பா மாங்கல்யமே அவரு தான் அதனால மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க மறந்துட்டீங்களா அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை கல்யாணமே இங்கே மாப்பிள்ளை இருக்கலாம் பொண்ணு இருக்கலாம் அதோடு மட்டும் வாத்தியம் இருக்கலாம் எது இருந்தாலும் என்ன இருக்கணும் திருமாங்கல்யம் இருக்கணும் செவ்வாய் அதே போலத்தான் வீரம் வீரியம் குழந்தை பாக்கியம் இன்றைக்கி நிறைய தம்பதிகள் ஐஏஎஃப் ஐஏஎஸ் ஐஏவிஎஃப் என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு நாலு லட்சரூவா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க ஊதி ஊசியை போட்டு அங்கேயே பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க அசையாது அப்படி திரும்பாத இப்படி பார்த்தா ஏந்திருக்காத குனியாத அண்ணுறாங்க அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு கிரகம் வேணும் ஒன்றும் தெரியாத இடத்துல போயிட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்து வந்துடுறீங்க ரெண்டு அட்டம் மூணு அட்டம்ட்டு நாலு அட்டம்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் பண்ண இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய் குரோத்துன்னு சொல்கிறாங்கள அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு அங்கே ஒரு சக்தி அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும் ஜாயின் பண்ணணும் அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும் எனர்ஜி அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பூமி சார்ந்த தொழில்கள் கனிம வளங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபார்மா ஆப்ரேஷன்ஸு எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம் இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் சுரு செவ்வாய் பயிற்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது என தருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்த அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குரிய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் உடனே எல்லோரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் நடிச்சிட வேண்டியது தான் என்னப்பா நீச்சம் நீச்சம்னால் அந்த கிரகம் வேலை செய்யாதா பலன் தராதா உனக்கு தான் நீச்சம் எனக்கு நல்லாயிருக்கும் புரியுதுங்களா கடகத்து வந்தால் தான் ஆமாம் ஒத்துக்கிறேன் அதுக்காக ஒரு ஜீரோ ஆயிட மாட்டாரு ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிடம் மாறி போச்சு கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்கு அவ்வளோதான் விஷயம் அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எப்போது ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொன்போது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய் எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன் தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன் மருத்துவம் சொல்லியிருக்கிறேன் மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன் ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன் பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன் வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன் உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன் காவல்துறை சொல்லியிருக்கேன் அரசியல் சொல்லியிருக்கிறேன் சினிமா துறை சொல்லியிருக்கிறேன் இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் உள்ள நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச நான் இப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி இடம் அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான் எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க ஆனால் சாகும்போது பார்த்திங்கனாக்கா மாடை மாளிகையில் இருப்பான் அவன் அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது இடத்தை குறிக்கக்கூடியது அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார் நல்லது செய்கிறாரா நல்லது நடக்கணும்னா இல்லை எனக்கு இது நடக்கணும் சாமி அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறார் எனக்கு வேணாம் எனக்கு செய்ய சொல்லுங்கள் அப்படி வந்துடுவோம் சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும் மிதளத்தில் இருக்கட்டும் அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம் எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும் இது அவர் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம் அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் கும்பராசி என்பர்களே எந்த செவ்வாயுடைய மாற்றம் ரொம்ப முக்கியமான மாற்றமாக கும்பராசிக்கு அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா கும்பராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாய் ஆறாம் பாவத்திற்கு செல்கிறார் கும்பராசிக்கு ஆறாவது வீடாக ஆறு எட்டாக மறைகிறார் அப்படி கூட சொல்லலாம் நீங்கள் கும்ப ராசி ஆனாலும் கும்ப லக்னமானாலும் உங்கள் ராசிக்கு மூன்று மூணு பத்துக்குடையவனாக அந்த செவ்வாய் வரார் அந்த மூணு பத்து அப்படிங்கிறது இரண்டுமே அசுபஸ்தானம் செவ்வாய் உங்களுக்கு முழு அசுபராக வருகிறார் கர்மாதிபதியாக வருகிறார் அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிடிக்க வேண்டிய வழிபாடு தெய்வம் கிரகம் செவ்வாய் பகவான் அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் பார்க்கணும் அந்த செவ்வாய் யார் கூட இருக்காருன்னு பார்க்கணும் எந்த நட்சத்திரம் நிற்கிறாருன்னு பார்க்கணும் கூட தொடர்பில் இருக்காருன்னு பார்க்கணும் இதெல்லாம் நினச்சி அந்த செவ்வாயை நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவேட் செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் குடும்ப பிரச்சனைகள் தீரும் நிறைய குடும்ப கும்பராசி என்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் மிகப்பெரிய தலைவலியா இருக்கு நமக்கு தெரிஞ்சு ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் நல்லா உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க ஆனாலுமே கூட நல்ல அற்புதமான தங்கமான குடும்பம் அமைதியான குடும்பம் தர்மமான குடும்பம் சினிமா துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு குடும்பம் ஆனால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அவங்க வாழ்க்கையை பற்றிய கவலைகள் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்து வருவது உண்மை அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கும்பராசி அன்பர்களே அந்த எல்லாம் தீரக்கூடிய மாதமாக பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது மெயினாக பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல பசங்க அடங்க மாட்டேங்குது வீட்டை விட்டு வெளியில் போகுது சரியாக படிக்கலை இன்னும் சொல்லப்போனால் குடும்ப கௌரவத்திற்கு எதிரான செயல்களை செய்கிறார்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் அல்லது குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது ஆர்டிசம் ப்ராடகம் இருக்குது அப்போ இதெல்லாம் ஒரு ரெமெடி வேணும் சாமி இது சரியாகுமா அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே அதெல்லாம் இந்த செவ்வாயுடைய காலத்தில் நிவர்த்தியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு சார்ட் அவுட் அந்த ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என திறமை கும்ப ராசி என்பர்களே இந்த மூணு பத்துக்குடிய செவ்வாய் ஆறில் மறைவது சிறப்பு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் ஒரு ஒரு ஃபேமிலியில் கூட உங்களை பற்றின ஒரு வாக்குவாதங்கள் இருந்துகிட்டே இருக்கலாம் ஒரு வம்பு வழக்கு இருக்கலாம் ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு கேஸ் இருக்குது அது உங்களுக்கு ஃபேவரபிளாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு கும்பராசி மேயர்களே அதே போல் தான் இடதோஷங்கள் நான் பொதுவாக இடதோஷத்தை பற்றி கொஞ்சம் பெருசாக சொல்வது உண்டு காரணம் என்னென்னா எத்தனையோ குடும்பங்கள் அந்த இடதோஷத்தினால கஷ்டப்படுறாங்க பல பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள் அப்போ அந்த இடதோஷ நிவர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படி பார்க்கின்ற பொழுது என கும்பராசினியர்களே இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் ஒரு வீடு இருக்குது ஒரு பூமி இருக்குது நல்லா வாழ வச்ச இடம் இது அற்புதமாக வாழ வச்ச இடம் எங்கள் தாத்தா அப்பாலேருந்து எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க அவங்க தான் இங்கே தான் வந்து குழைச்சாங்க ஆனால் இப்போது சமீப காலமாக எங்களை அது காப்பாற்றலை அல்லது தேவையில்லாத வம்பு வழக்குகள் அங்கே போனாலே ஒரு சண்டை சச்சரவு வருது அங்கே போனாலே எனக்கு இப்படி ஆகுது அங்கே இப்படி உயிர் பலி ஆகிடுச்சி இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது நம்ம பார்க்குற எத்தனையோ பில்டர்ஸ் பார்க்குறோம் பெங்களூரில் ஹூசூரில் எத்தனையோ இடங்களில் வெளி மாநிலங்களில் அந்த பில்டர்ஸ்க்கு நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் மறைமுகமான பிரச்சனைகள் இடதோஷங்கள் அப்போ அவங்களுடைய வளர்ச்சியை தடைபடுதா மற்றவங்களுக்காக நல்லா இருக்குது சாமி எனக்கு மட்டும் எப்படி இருக்குது அப்போ உங்கள் வீடு பிரச்சனையாக இருக்கலாம் அந்த மாதிரியான இடதோஷங்கள் விற்காத இடங்கள் கட்ட முடியாத வீடுகள் வீடு கட்டணும்னு நினைக்கிறோம் ஆனால் கட்டவே முடியல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்போ முடிக்கணும்னு நினைக்கிறோம் முடிக்க முடியல கையில் காசுலாம் ரெடியாக இருக்குது ஆனால் வீடு வாங்க முடியல இப்போ இதெல்லாம் வந்து காரிய தடைகளுக்கு இடதோஷங்கள் தான் காரணமாக அமைகிற நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் இதே போல தான் தொழில் அமைப்புகள் அரசியல் த அரசியல் செய்யக்கூடியவங்க ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்க ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே போல் தொழில் சம்மந்த எலக்ட்ரிக்கல்ஸு எலக்ட்ரானிக்கல்ஸு ஹோட்டல்ஸு இதெல்லாம் செவ்வாயுடைய தான் அதே போல சகோதர ஒற்றுமைகள் அதுதான் குடும்பம்னு நான் அதே போல பூர்வீக சொத்துக்கள் அதுக்கும் செவ்வாய்க்கா சம்பந்தம் உண்டு அவ பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி நேயர்களே மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னென்னா பணம் வரவு பணம் வரவே மாட்டேங்குது இப்படி வருது இப்படி போயிடுது இப்படி வருது இப்படி போயிடுது நிற்க மாட்டேங்குது பண பணவரவு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எல்லாமே கூட தடையின்றி பண வரவுக்கான காலமாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது அதோடு மட்டுமல்லமாக கும்பராசினியர்களை திருமண யோகங்கள் கைகூடும் மெயினாக செவ்வாயின்னு சொன்னாலே என்னதுங்க திருமணம் மங்கள காரகன் மாங்கல்யகாரகன் திருமண யோகங்கள் கை கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் காதல் திருமணம் தடைப்பட்ட திருமணம் லேட் மேரேஜ் நாற்பது வயசாவது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை திருமண யோகங்கள் கை கூடும் வரவு செலவுகளை நிலையானதாக இருக்கும் திருமண தடைகள் விலகும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பவர்களே ரொம்ப ரொம்ப முக்கியம் கல்யாணம் பத்து வருஷம் ஆகுது பன்னெண்டு வருஷம் ஆகுது ஆறு வருஷமாவது கல்யாணம் குழந்தை பாக்கியம் இல்லையா நிச்சயமாக இந்த செவ்வாய் மாற்றங்கள் குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும் அப்போது இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஆறில் மறைந்தாலும் நிறைந்த பலனை கும்பத்துக்கு தருகிறார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி டீப்பாக அனலைஸ் பண்ணி கொஞ்சம் நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால் வெற்றி நிச்சயமானதாக இருக்கும் இப்போ உங்களுடைய கேள்விகள் நம்ம நிறைய பேசிட்டே போகலாம் இன்றைக்கி போகிற நான் பேசிகிட்டு இருப்பேன் பட் கும்பராசி ஆகிய உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன நடக்கணும் எனக்கு இது வேணும் சாமி எனக்கு வீடு முடியணும் எனக்கு இந்த இடம் விற்கணும் எனக்கு பண பணம் காசு கொடுத்துருக்கு வரணும் அதுபோல் எனக்கு ஹெல்த் வேணும் அதுபோல் உங்களுக்கு என்ன கேள்வி உங்கள் கொஸ்டின் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்